கேட்டுட்டு வந்துடுறேன். திரு தனியரசு, இபிஎஸ் தலைமையிலேயே எல்லா தோல்வி கணக்கையும் எழுதுறீங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஒருங்கிணைப்பு நடந்தது, அதற்கு பிறகு இரட்டை தலைமையின் கீழே தான் எட்டு ஏழு தேர்தலை சந்திச்சிங்க. இதுல ஒட்டுமொத்தமா எல்லா தேர்தலையுமே இபிஎஸ் தோல்வி கணக்குல எழுதுறது எப்படி சரியா இருக்கும்?
இல்லையா, இப்ப நம்ம வந்து எடப்பாடி ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு கட்சியை ஒருங்கிணைச்சு ரொம்ப பாவம் தன்னுடைய சொத்தை இழந்து சுகத்தை இழந்து வழக்குகளுக்கெல்லாம் இரையாகி மிகப்பெரிய மக்கள் போராட்டங்களை நடத்தி ரொம்ப சிரமப்பட்டு இந்த கட்சியை நடத்துறார். பாவம், ஏன் அந்த கட்சிக்கு அவரே தலைவரா இருக்கணும்னு அந்த சிரமத்தை சுமந்து சு தொடர்ந்து சுமக்கிறாரு. அவருக்கே அது ரொம்ப சுமைன்னு தெரியுது. அந்த சுமையை நான் இறக்கியே வைக்க மாட்டேன்.
திரு தனியரசு, உங்களுக்கு நினைவூட்டுறேன், அவர் எங்க தலைவராக இருந்தார்?
அந்த சுமையை யாரோடும் பகிர்ந்து கொள்ளவும் மாட்டேன்.
ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் தானே, இபிஎஸ் இணை ஒருங்கிணைப்பாளர் தானே.
ரொம்ப கவனமா கேளுங்க ஐயா தேவப்பிரடியா.
அது ஒரு வருடங்கள் கூட ஆகலையே, இன்னும் ஜூலை வந்தா தானே ஒரு வருடங்கள் ஆகுது, அது நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு தானே.
அல்லையா, நான் பரவாயில்ல பரவாயில்ல. நான் வந்து அவர் வந்து தனித்து தன்னுடைய சொந்த முடிவுல ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் எனக்கு வந்து எல்லா அடிமை சங்கிலிகளும் விளக்கப்பட்டு விட்டது. இரட்டை தலைமையிலிருந்து நான் விடுபட்டுட்டேன். நான் வந்து புரட்சி தலைவரை விட புரட்சி தலைவி அம்மாவை விட சாணக்கியர் ராஜதந்திரியன் எல்லாம் பட்டை சூட்டி அவரை பல்லக்கில் வச்சு அழைச்சிக்கிட்டு போனீங்க ஈரோடு கிழக்குல. அது கொங்கு மண்டலத்தினுடைய கோட்டை ஈரோடு, யாரும் அசைக்க முடியாதுன்னு சொன்னீங்க. வரலாற்றில் இல்லாத அளவுக்கு சாதாரண கை சின்னத்திடம் அறுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் சுமார் வித்தியாசத்துல இரட்டைகளை தோற்று போய் எடப்பாடி தன்னுடைய தோல்வி கணக்கை தன் தனித்த தலைமையிலேயே பிரகடனப்படுத்திட்டார். அதுக்கப்புறமும் நீங்க இடைத்தேர்தலில் எல்லா வாய்ப்பு வசதிகளோட பாரதிய ஜனதா கட்சி உடன் இருக்கையில இப்ப உங்களுடைய நேர் எதிரியா இருக்கிற தம்பி அண்ணாமலை உங்களுக்காக பிரச்சாரம் செய்ய வர்றாரு. அண்ணன் ஓபிஎஸ் கட்சியினுடைய நலன் கருதி இரட்டை இலை சின்னத்துக்கு நான் எதிராக வேட்பாளர் நிறுத்த மாட்டேன்னு சொல்லிட்டு அவரும் அமைதியாயிட்டாரு. வேற என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்ப நீ அங்கேயே படுதோல்வி சந்தித்த எடப்பாடி அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க படுதோல்வியை சந்திச்சீங்க, நாற்பது தொகுதியில தோத்தாச்சு. சரி பரவாயில்ல, இடைத்தேர்தல் வருது இல்ல, இப்ப விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது.
எவ்வளவு படுதோல்வி அடைந்தாலும் அதிமுக தானே சார் ரெண்டாவது பெரிய கட்சி. யானை படுத்தாலும் யானை தானே அது.
அப்புறம் ஏயா நீங்க ஜெயக்குமார் அண்ணா, இப்ப நீங்க ஐயா ஒரு நிமிஷம், அதாவது இப்ப நீங்க சொன்னீங்க, இப்ப எங்க எங்க கேசிபி கூட சொன்னாங்க, அது வந்து டெல்டாவில முக்குளத்தூர் சமூக மக்கள் மத்தியில தான் வாக்கு சதவீதம் குறைஞ்சிருச்சு, அது ஓபிஎஸ்ஆல அல்லது டிடிவியால எங்க சினிமாவாலன்னு சொன்னாரு. நான் சொல்றேன், நீங்க ஏன் சென்னையில தலைநகரத்துல எடப்பாடியுடைய வலதுகரமா இருந்து மனசாட்சியா இருந்து தினம் ஊடக சந்திக்கிறீங்க அண்ணன் ஜெயக்குமாரனுடைய அன்பு மகன் ஏன் ஜெயவர்தன் மூணாவது இடத்துக்கு போறாரு? சாதாரண பாரதிய ஜனதா கட்சி தாமரை சின்னம் இரண்டாவது இடத்துக்கு வருது, மூணாவது இடத்துல போய் ஏன் டெபாசிட் போகுது? நீங்க ஏன் பல இடத்துல நீங்க எங்க சென்றாங்க ஏன் சொல்றாங்க? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றுல அல்லது திமுகவுடைய வரலாற்றிலேயே சொல்றேன், அந்த பத்தாண்டுகள்ல திமுக எத்தனை இடத்துல டெபாசிட் போச்சுங்கயா? சட்டமன்றத்துல, நாடாளுமன்றத்துல, போட்டியிட்ட இடைத்தேர்தல்ல அல்லது பொது தேர்தல்ல எத்தனை இடத்துல திமுக முதல்ல?
திரு தனியரசு, அதிமுக அதிமுக ஏழு இடங்களில் டெபாசிட் போயிருக்குன்னா ஓபிஎஸ் பிரச்சாரம் பண்ண, டிடிவி தினகரன் பிரச்சாரம் பண்ண பாஜகவுக்கு பதினோரு இடங்களில் டெபாசிட் போயிருக்கே.
பாஜக தமிழ்நாட்டுல கட்சியே இல்லையா? முதல்ல அடையாளப்படுத்த பாஜக இப்ப இந்த திமுக அதிமுக இந்த நிலைமைக்கு காரணமே பாஜகவை கரம் பற்றி கொண்டு பாஜகவின் தயவில் நான்கரை ஆண்டு காலம் இந்த ஆட்சியை நடத்திய எடப்பாடி ஆட்சியை ஒப்படைத்த சின்னம்மாவுக்கு எதிராக ஆட்சியை கட்சியை சிந்தாமல் சிதறாமல் எடப்பாடியிடம் அப்படியே பட்டு தாம்பாளத்தில் வைத்து இந்த பதவியை தந்தது யார்? கூவத்தூர்ல சின்னம்மா தான் தந்தாங்க. அந்த சின்னம்மாவை நீங்க சிறைக்கு போன பிறகு சிறையில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் போய் பார்த்துருப்பீங்களா? எப்பவாவது போய் உடல்நலம் என்னாச்சு, வழக்கு என்னாச்சு, சிறையிலிருந்து மீள்வாங்களா, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணல. அப்படியே நேர் மத்திய அரசாங்கத்தினுடைய பாரி அதிகாரம் இருக்கிற ஆளுநரோடு பாஜகவோடு மோடி ஐயாவோட கை கரம் பற்றி கொண்டீர்கள். அப்ப நீங்க எப்படி நீங்க இந்த கட்சியை காட்டி கொடுத்து விட்டு கட்சிக்காக தியாகம் செய்து சிறையில் இருக்கிற நீங்க எல்லாம் போய் மன்றாடி அந்த பொதுச் செயலாளர் பதவியை ஏற்கணும்னு சொன்ன சின்னம்மா,
சசி சசிகலா சசிகலா அவர்கள் தேர்தல் களம் கண்டு இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதியில பிரச்சாரம் பண்ணி அத்தனை தொகுதிகளை கைப்பற்றி அதற்கு பிறகு அவர் சிறை போகும்போது எடப்பாடி அவர்கிட்ட கொடுத்துட்டு போனாங்களா? எடப்பாடி அவர்கள் பண்ண பிரச்சாரத்த அளவுக்கு சசிகலா அவர்கள் இன்னைக்கு பிரச்சாரம் பண்ணாங்களா?
இப்ப சின்னம்மாவுக்கு நீ எங்கேயே தேர்தலே வரலையே, நீ அம்மா இறந்துட்டாங்க, ஒரு தேர்தல் வரல.
இல்ல, அதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை குறிப்பிடுறேன் நான்.
இல்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா புரட்சி தலைவி அம்மா தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல தனித்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அம்மாவும் சின்னம்மாவும் தான். நீங்க நீங்க அம்மாவை புரட்சி தலைவி அம்மாவை நீங்க சின்னம்மாவை பிரிச்சே பார்க்க வேண்டாம். அது வந்து அது இரட்டை குழல் துப்பாக்கி மாதிரி தான். நீங்க ராணுவ கட்டுப்பாடோடு இந்த கட்சி தொடர்ந்து இந்தியாவுக்கே வழிகாட்டுகிற கட்சி. இரண்டாயிரத்தி பதினாலில் முப்பத்தி ஏழு நாடாளுமன்ற இடங்களை பெற்று மூன்றாவது பெரிய நாடாளுமன்ற கட்சியாக இந்தியா உற்று நோக்கிய புரட்சி தலைவி அம்மா இரண்டாயிரத்தி பதினாறில் தனித்து தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி. இதெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு? புரட்சி தலைவரே சாதிக்க முடியாததை புரட்சி தலைவர் அம்மா சாதிச்சாங்கன்னா சின்னம்மா கூட இருந்தாங்க. அப்படி சின்னம்மா கூட சின்னம்மா கூட இருந்தாங்க, அம்மா இறந்துட்டாங்க. அப்ப சிறைப்பட்ட பொழுது கூட அப்ப போய் ஏன் சின்னம்மாவே நீங்க மோடி அமித்ஷாவோட கரம் பற்றி இருந்தா சிறைக்கே போயிருக்க வேண்டியது இல்லையே. ஆனா அவங்க கட்சி நல்லா இருக்கணும்னு நினைச்சாங்க. தான் சிறைப்பட்டாலும் பரவாயில்ல, தான் எவ்வளவு நெருக்கடிக்கு ஆளானாலும் பரவாயில்ல, தன்னுடைய சொத்தையெல்லாம் அமலாக்க பிரிவும் புலனாய்வு அமைப்புகளும் முடக்கினாலும் பரவாயில்ல, எடப்பாடி நல்ல தம்பி கட்சிக்கு விசுவாசமா இருப்பாருன்னு கட்சியை ஆட்சியை ஒப்படைச்சிட்டு போனாங்க. ஆனா இந்த தம்பி என்ன பண்ணாரு? யார் கட்சியை சிறைப்ப நினைக்க எத்தனிக்கிறார்களோ அவர்களோடு கரம் பற்றி கொண்டு, ஏற்கனவே கரம் பற்றி கொண்டிருந்த அண்ணன் ஓபிஎஸ் ஓடு கரம் பற்றி கொண்டு, ஏற்கனவே அம்மாவுடைய மரணத்துக்கு நீதி கேட்ட அண்ணன் ஓபிஎஸ் ஓடு பயணித்துக் கொண்டு கட்சியை சிந்தாமல் சிரமம் ஒப்படைச்சு சின்னம்மாவை நீங்க எல்லாரும் தாழ்வுபடுத்தி விளை.
சரி சரி திரு தனியரசு, நம்ம தொடர்ந்து பேசுவோம். திரு பொன்வில்சன், எந்த காலத்திலும் இந்த மூன்று பேரையும் சேர்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு இபி சொல்லியிருக்கார்.
இருக்குது. பல பேரை வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். கட்சியில் கருத்து வேறுபாடுலையோ இல்லாட்டா முரண்பாடுலையோ வெளியே இன்றைக்கு எடப்பாடி சொல்லியிருக்கார். நம்ம வேற ஒன்றும் கிடையாது, இது வந்து ஒரு மாய பிம்பையை ஏற்படுத்துறது தான். வெளியே போனவங்க உள்ளே வந்தால் வந்து கட்சி உடனே வலுவாயிடும், திமுக கூட்டணி அப்படியே ஒன்றும் இல்லாமல் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தோக்கடிச்சிடலாம் அப்படின்றது.
கட்சியோட இன்றைக்கு தோல்வியை பயன்படுத்திட்டு இவர்களெல்லாம் பேசுறது, இதைத்தான் நான் பார்க்குறேன்.
சரி
ஏன்னா இணையணும்னா அது ஊடகங்களை இணைய முடியாது. மூன்று விதங்களில் தான் ஒரு கட்சியை வந்து நீங்கள் ஆதிக்கம் செலுத்துறதோ இல்லை, ஒன்று வந்து நீதிமன்றத்தில், இன்னொன்று தேர்தல் கமிஷனில், மூன்றாவது மக்கள் மன்றத்தில் நியாயம் கேட்டு. இதுதான் இந்த மூன்று மன்றம் தான். ஒரு இடத்துல வந்து தன்னுடைய இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இல்லை நாற்பது தொகுதியிலையும் தன்னுடைய சக்தி ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிறார்கள் ஓபிஎஸ் நினைச்சாரு. ஓபிஎஸ் நினைச்சு மொத்த சக்தியும் எப்படி சிம்சனுக்கு தன்னுடைய முடியில் சக்தி இருந்ததோ அதுபோல துரியோதனுக்கு தன்னுடைய தொடையில் சக்தி இருந்ததோ அப்படி ஒட்டுமொத்த சக்தியும் திரட்டி ராமநாதபுரத்தில் நின்றார்.
ஐயா தேவப்பிரியன் ஐயா.
அங்கே உதயசூரியன் கிட்ட சோக்கில் ஒரு ஏணி சின்னத்துக்கிட்ட ஒன்னே முக்கால் லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் பொது தேர்தலில் தோக்குறார், இடைத்தேர்தலில் கிடையாது ஓபிஎஸ்.
சரி, அது கடந்த கால வரலாறு.
இது ஒன்று இல்லை, கடந்த காலத்தில் இப்போ நடந்த வரலாறு.
ரெண்டு கே ரெண்டு கே ரெண்டு கேள்வி இருக்கு ரெண்டு கேள்வி இருக்கு ரெண்டு கேள்வி இருக்கு. கடந்த காலங்களில் மக்கள் தீர்ப்பளிக்காம ரெண்டு தலைவர்கள் நேரடியாக பேசி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இதே ஓபிஎஸும் இபிஎஸும் ஒன் ஒருங்கிணைந்தாங்க. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, ஒற்றை தலைமை தான் கட்சி வலுப்பெறுவதற்கான முக்கிய காரணம். அதனால் ஒற்றை தலைமை வேண்டும் அப்படின்னு பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றி அதை நோக்கி பயணித்தீங்க. அந்த தீர்மானத்திற்கு பிறகு ஒற்றை தலைமை பொறுப்பேற்ற பிறகு என்ன முன் நகர்வு, எந்த எத்தனை ஸ்டெப் முன்னோக்கி போயிருக்கு அதிமுக?
இப்போ அதுதான் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, இப்போ ஸ்ட்ராட்டஜிக்கலாக வரலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் இப்போ ஜென்ராம் தெளிவாக சொன்னார், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எடுத்த முடிவுகள் தவறு. இரண்டு முடிவுகள் தவறு. ஒன்று என்னென்னா, ஜெயலலிதான்ற ஆளுமை வந்து பிஜேபி வேண்டான்னு அடையாளப்படுத்திட்டு போனாங்க, அது ஒன்று. இரண்டாவது, அந்த நேரத்தில் நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல், மோடிக்கும் ராகுலுக்குமான தேர்தல். அப்போ இந்த ரெண்டு முக்கியத்துவம் கருதி தவறான ஒரு முடிவை எடுத்த பொழுது அப்போ அதிமுகவும் திமுகவும் ஓட்டு வித்தியாசத்தை பாருங்க. திமுக அவர்கள் கூட்டணியில் எடுத்தது முப்பத்தி மூணு சதவீதம், அதிமுக அவர்கள் கூட்டணியில் எடுத்தது பத்தொன்பது சதவீதம், பதினான்கு சதவீதம் குறைவு.